Welcome to Great Kirikalan Magic Show.
சரி பாப்பா, டைம் ஆகி போச்சு, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
இது ஏதோ டெய்லி போற போறேன்னு சொல்லிட்டு இருக்க, ஒரு வேலையும் பார்த்துக்கான கிடையாது.
டே
இன்னைக்கு மட்டும் போய் எப்படி இழுத்துட்டு வருதா?
ஆடு வேலை இருந்தால் செய்ய மாட்டேன், அப்புறம் வேலையை வெயில் அடிக்குன்னு சொல்லி முடுக்கி விட்றாங்க. சரி
சரி போ போ, நீ போற காரியம் நல்லபடியா நடந்து போ.
சரி போயிட்டு வரேன். டேய் என்ன இன்னும் சத்தம் கேட்குது?
என்ன எனக்கெல்லாம் ஒரு சத்தம் கேட்கல, கம்முன்னு போ.
டே இல்லை பாப்பா, செல்லு சத்தமாட்டு கேட்குது.
இன்னும் பாட்டு படிக்கிற மாதிரி கேட்குது. வா போய் பாப்பா என்னன்னு.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா.
நான் ஆளான தாமரை டென் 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 டென், நான் ஆளாக தூங்கலை டிங் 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 டிங், அம்மி மிதிச்சும் நேக்கு எதுவும் இல்லை. அக்கா
அந்த கவலை.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
என்னக்கா பண்ணிட்டு இருக்கிற?
ஏன்டா விஷயா?
வீடியோ பிடிச்சிட்டு இருக்கிறியாக்கா?
வீடியோ பிடிச்சிட்டு இருக்கிற நீ போடா அக்கட்ட. எனக்கு வெக்க வெக்கமாக வருது, வீடியோ பண்ணுறதுக்கு வர மாட்டேங்குது, போடா.
சரி சரி நான் போயிட்டு வரேன்.
அசையில் மூஞ்சி அவளுக்கு அப்படி போகுது. ஆளை எவ்வளையும் பாடுறேன்.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
பாப்பா டேய்,
என்னது போனன்னு வந்துட்டேன்?
என்ன பண்ணுறது, வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வேண்டாம் போயிட்டு நாளைக்கு போயிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க.
இன்னைக்கு ஒரு வேலையா இல்லையா?
என்ன பண்ணுறது?
இதான் நம்ம நேரம், நம்மளுக்கு வந்து இப்படி நேரம் அமைச்சு கிடக்குது பாரு. சரி வா உள்ள வா.
ஏய் என்ன இன்னும் அழுவுற சத்தம் மட்டும் கேட்குது? ஆ
குழந்தையெல்லாம் தூங்கிட்டு தான் இருக்குது, எங்க அழுவ சத்தம் கேக்குது?
இல்லை பாப்பா, விஷயாக்கா சத்தமாக கேட்குதே.
கத்துற சத்தம் கேக்குது. ஏதோ வீடியோ சண்டை பிடிக்கிற மாதிரி வீடியோ இது பிடிச்சிட்டு இருக்கு.
ஏ இல்லை பாப்பா, அழுவுற சத்தம் மட்டும் கேட்குது.
ஆமா மாமா,
ஆ என்ன இந்த பக்கம் சத்தம் கேட்குது?
அழுதுட்டே இது ஒடியாருது என்னமோ. வா போய் பார்க்கலாம்.
அதே எங்க ஆறே வீட்டுல இருக்கிறாங்க. அதே
கோ ஏக்கா அழுதுட்டே ஓடியாரா?
முன்ன வீடியோ பண்ணிட்டு இருக்கிறப்போ உன் பொண்டாட்டி தானே குறு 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 குருன்னு பார்த்துட்டு போனா. இன்னைக்கு மட்டும் இல்லை, டெய்லி டெய்லியும் பார்த்துட்டு போறா. அது பார்த்ததும் இல்லை மூஞ்ச இப்படின்ட்டு போறாடா. எனக்கு யாரு மேலே சந்தேகம் இல்லை. இவன் தான் சொல்லியிருப்பா ஃபோன் பண்ணி என் புருஷன்கார்ட்ட. என் புருஷன்கார எனக்கு கும்மி வச்சு குத்து குத்துன்னு குத்துறாண்டா. அடி தாங்க முடியலடா. இந்த நாசமா போனவன் நானே அடிக்கிறான்டா.
கோ கம்முன்னு இருக்கா, அவெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாக்கா. ஏக்கா அப்படி வாய்க்கு வந்து அப்படி பேசிட்டு இருக்கிற, கம்முன்னு இருக்கா.
கம்முனு இங்க பாருக்கா, உனக்கு யாராச்சும் வேண்டாம் வெறுப்பா சொல்லியிருப்பாங்க. பக்கத்துல இருந்து நான் தான் சொன்ன நிறுத்துமா? ஏ இத்தனை வீடு இருந்து யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்களா?
ஆமா இல்லை, எனக்கு உண்மையில சந்தேகமா இருக்குது. நான் வீடியோ பிடிக்கிறப்ப நீ தான் வந்து இப்படி குறு குறு குறுன்னு பார்த்துட்டு போற. ஏல
பிராமிஸே நான் சொல்ல கிடையாது, தெரிஞ்சுக்கோ.
பிரமணியமா அப்படின்னு என்ன என்னடா சொல்றாவா?
கோ பிராமிஸ்னா சத்தியங்க்கா.
இது கூட தெரியல இந்த பைத்தியம் எதுக்கு இந்த லட்சணத்துக்கு வீடியோ பண்ணிட்டு இருக்கு. ஓ, வாய்க்கு வந்தாலும் பேசிட்டு கேட்க போக்கா.
போண்டா, நாசமா போனவனுக்கு எவன் சொல்றானோ அவன் நல்லாவே இருக்க மாட்டான்.
ஆ.
நாசமா போவ. நைட் தூங்குறப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லாம் நாசமா போங்க, நாசமா போங்க.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
நீ அழிஞ்சுதான் போக போறீங்க பாருங்க.
என்னமாமா அந்த அக்கா இப்படி வந்து சொல்லி போட்டு போகுது? எவன் பார்த்த வேலையும் தெரியலையே. ஆ? இந்த வீதியில எவனோ எவளோ இந்த அக்காளுக்கு பிடிக்காத இந்த வேலை பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். அது ஏதோ கை செலவுக்கு வீடியோ பண்ணிட்டு ரெண்டு காசு மூணு காசு பார்த்துட்டு இருக்குது. அது பொருட்களை வேறு எந்த நாசமா போனவன் இந்த வேலை பார்த்தான்னு தெரியல. அவனுக்கும் குடும்ப குட்டி இருக்குதுல்ல, பொண்டாட்டி குழந்தை குட்டி இருக்குது. அதுவும் அவனும் காப்பாற்ற வேணுமில்ல. அந்த அக்கா குடும்பத்துக்காக பார்த்தா தான் ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டு இருக்குது. நாசமா போனவன். இவனுங்களுக்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு நோய் நொடி வந்து கை கால் இழுத்துட்டு தான் ஜாவானுங்க பாரு. இப்படியெல்லாம் குடும்பத்துக்கு எடுக்கிறானுங்க பாரு. அவனுங்கெல்லாம் உருப்படிக்கே ஆக மாட்டானுங்க. எக்கேடு கட்டி எப்படி நாசமா போறாங்க மட்டும் நீ பாரு. வா, நம்ம வேலையை பார்க்கலாம் வா. ஏன் என்ன?
அது வேற யாரும் இல்லை, நான் தான் சொன்னேன்.